தளபதி விஜய் அவர்களுடைய கோட் படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு செய்தி ரசிகர்களுக்கு மத்தியில் பயங்கரமாக கொண்டாடப்பட்டு வருது. அதாவது இன்னைக்கு காலையில் வெங்கட் பிரபு அவர்கள் ரம்ஜான் வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே சொல்லிய பிறகு ஏதாவது அப்டேட் கொடுக்கலாமா அப்படின்னு ப்ரொடியூசரான கல்பாத்தி அகரம் அவங்க கிட்ட கேட்க, அர்ச்சனா உடனே இதற்காக ரிப்ளை கொடுத்திருந்தாங்க. கண்டிப்பா இன்னும் 3 மணி நேரத்தில் ஒரு அப்டேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நண்பா நண்பு எல்லாரும் ரெடியா இருங்கப்பா அப்படின்னு வெங்கட் பிரபு அவர்களும் சொல்லியிருந்தாரு. அப்படிதான் ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு அறிவிப்பு யாருமே எதிர்பார்க்காததாகவும் இருந்திருக்கு. மற்றொரு பக்கம் இந்த ஒரு திரைப்படம் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலா இந்த ஒரு திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. அதே போல Vettaiyan திரைப்படம் அக்டோபர் மாதம் சூப்பர் ஸ்டாருடைய படம் ரிலீஸ் ஆகிறதுனால இந்த படத்திற்கும் அந்த படத்திற்கும் ஏதாவது போட்டிகள் வருமா அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் ஆகஸ்ட் மாதம் புஷ்பா 2வும் வந்து ரிலீஸ் ஆகிறதுனால இந்த 3 மாதமும் ரசிகர்களுக்கு கொண்டாட்டமான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல பார்க்கும் பொழுது அப்படியே தளபதி விஜய் அவர்களுடைய ஓல்டேஜ் கெட்டப்பும் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல பார்க்கும் பொழுது தளபதி விஜய் அவர்கள் ஒரு பக்கம் ஸ்மார்ட்டா இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த போஸ்டர்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது இந்த படத்துல போரு வாரடு எல்லாமே இருக்க போகுது அப்படின்னு ரசிகர்கள் இந்த ஒரு போஸ்டரையும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படம் கண்டிப்பா பாக்ஸ் ஆபீஸ்ல சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இந்த ஒரு திரைப்படத்துல தளபதி விஜய் அவர்கள் 2 கேரக்டர்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவர்கள், பிரபுதேவா அவர்கள்னு நம்ம 90ஸ்ல பார்த்து என்ஜாய் பண்ண எல்லாருமே இந்த ஒரு திரைப்படத்துல இருக்காங்க. கண்டிப்பா இந்த ஒரு திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட் படமா அமைய போகுது அப்படின்ற மாதிரி ரசிகர்களுக்கு மத்தியில எதிர்பார்க்கப்படுது. அப்படிதான் தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு 3 லாங்குவேஜ்ல இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆக போகிறதாகவும் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு திரைப்படத்திற்கு நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம TPD news desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.